எல்லாருக்கும் வணக்கம் நான் ஒரு முக்கியமான விஷயத்த ஷேர் பண்ணணும் ஆக்சுவலாக இன்னைக்கு சக்ஸஸ் மீட் என்ற ஒரு விஷயம் வந்து இந்த படத்தில் ஒரு டைலாக் ஒன்று வரும் என் கனவு ரொம்ப பக்கத்தில் வந்தது அப்படின்னு அப்படி தான் பார்க்குறேன் இந்த படத்தை சிங்கப்பூர் சொல்லணும் அப்படி தான் இந்த நாள் அப்படி தான் நேற்று ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று நடந்தது என்னென்னா தமிழ்நாடு சிகை அலங்கார சங்கம் வந்து கள்ளக்குறிச்சியில் சேலம் கள்ளக்குறிச்சி எல்லாம் ஒன்று சேர்ந்து நேற்று ஒரு ஆனர் பண்ணுன்னு சொல்லி கூப்பிட்டாங்க நான் நினச்சேன் ஒரு கல்ல ஒரு இருபது சலூன் இருக்கும் அவங்க கூப்பிட்றாங்க போல இருக்குன்னு நினச்சி தான் நான் போனேன் ஏன்னா சங்கர் ரோபசங்கர் மூலமாக அந்த ப்ரோக்ராம் நடந்தது அங்கே போனால் அங்கே ஒரு ஐநூறு பார் பேர் அவங்க ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது அது நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் அவங்க கூப்பிட்ருக்காங்கன்றது எனக்கு தெரியாது நான் சாதாரணமாக போனேன் அவங்க மதியானக்காரி சாயந்தரம் போய் இறங்கினாங்க அங்கே பார்த்து இவ்வளோ பெரிய ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணி அதில் நிறைய பார்பர்ஸ் வந்து பேசினாங்க அந்த மேடையில் அதில் முக்கியமாக ஒருத்தர் வந்து சொன்னார் எங்கள் கத்தி பண்ணாதது இந்த கதை பண்ணுச்சு அப்படின்னாரு இது இதை விட இதை விட வேறு என்ன இருக்குது எனக்கு ஏன்னா ஒரு படம் பண்ணுறேன்னா அதை நோக்கம் ரொம்ப முக்கியம் இப்போ இந்த சிங்கப்பூர் எடுக்கும் போது ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட் ஹேர் ஸ்டைலிஸ்ட்டை க்ளோரிஃபை பண்ணி தான் இந்த படம் எடுக்கிறோம் அதுக்கு தான் அவங்களுக்கு நன்றி சொல்லி தான் நான் என்னுடைய என்னுடைய ஃபஸ்ட்டு என்னுடைய டைரெக்ஷன் கார்டு போடுறதும் இந்த தொழில் அவன் தொழிலாக பார்க்கல ஆர்ட்டாக பார்க்குறேன்னு சொல்லும் போது தான் என் காடை போட்டேன் படம் முடியும்போதும் உலகில் உள்ள ஒவ்வொரு ஆர்ஸ்டலிஸ்ட் கலைஞனுக்கும் இப்படம் சமர்ப்பணம் போட்டிருப்பேன் ஏன்னா அவங்கள கலைஞனை தான் நான் பார்த்தேன் அதுக்கப்புறம் தான் என் காடு வரும் நேற்று அது அவங்க சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஏன்னா அவங்க அவ்வளோ அவ்வளோ பேரும் அவ்வளோ உணர்ச்சி வசப்பட்டு எங்களை வந்து எல்லோரும் கீழே தான் பார்த்தாங்க நீங்கள் தான் முதல் முதல்ல எங்களை மேலே பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொ ஒரு மேல் நோக்கி எங்களை பார்த்துது நீங்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது ஏன்னா லுக்கை மாற்றுறவங்கள நம்ம எதுக்கு அவங்களை கீழே பார்க்கணும் தப்பு இல்லை அது அண்ட் மோ மோறவர் இது வந்து ஒரு சமூகமாக ஒரு ஜாதியாக கட்டமைக்க பட்டுடுச்சு அவங்களுக்கு நான் ஜாதிக்கு அப்பாற்பட்டவன் ஏன்னா தான் படம் ஆரம்பமே ஒரு முஸ்லீம் பார்பரை காமிச்சிருப்பேன் ஏன்னா இது ஒரு குலத்தொழில் கிடையாது ஏன்னா எதுவுமே இப்போ குலத்தொழில் கிடையாது எதுவுமே ஒரு ஜ ஒரு சில ஜாதி மட்டும் தான் பண்ணணும் எதுவுமே கிடையாது ஏன்னா இன்றைக்கி அந்த ஜாதியெல்லாம் உடச்சி எரிஞ்சுட்டு இன்றைக்கி நம்ம எல்லாருமே எல்லாருமே நேசிக்க காலம் வந்துடுச்சு இப்போது ஸோ இப்போ வந்து இப்போ அந்த ஜாதி குளத்தொல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு தான் இந்த படத்தோட மெயின் கோரே இருந்தது அது அவங்க சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் நீங்கள் எங்களை உயர்த்திட்டீங்கன்றது அதுவே எனக்கு ஒரு பெரிய நிறைவாக இருந்தது அது ஸோ அதுதான் நான் உடனடியாக ப்ரொடியூசர்ஸ் கிட்டையும் நான் வந்து ஷேர் பண்ணேன் அந்த விஷயத்தை இந்த சந்தோஷத்தை ஸோ இன்றைக்கி வந்து அந்த கதிர்ன்ற கேரக்டர் பாலாஜியோட கேரக்டர் வந்து அத்தனை பேருக்கு போய் சேர்ந்ததுன்றது வந்து எனக்கு பெரிய சந்தோஷம் ஏன்னா விமர்சனங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இந்த படம் மக்கள் ஒரு மகத்தான வெற்றியை ஆக்கியிருக்காங்க ஏன்னா அந்த மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் என் கண்ணீரை நான் காணிக்கையே ஆக்கணும் ஏன்னா அப்படி ஒரு ஏன்னா அவ்வளோ பேர் வராங்க ஃபேமிலி ஃபேமிலியாக ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து பார்க்கும்போது அவ்வளோ ஃபோன் கால்ஸ் வருது இந்த வாட்டி ஸோ அது ஒரு பெரிய சந்தோஷத்தையும் ஒரு ஒரு பெரிய நம்பிக்கையும் கொடுத்துருக்கேன் எனக்கு லைஃப்பில் எப்படி இந்த படம் ஒரு ஹோப்பை பற்றி பேசுதோ ஒரு பாசிட்டிவிட்டியை பற்றி பேசுதோ ஏன்னா நம்ம ப்ரொடியூசர் வந்து அந்த மாதிரி ஆள் தான் அவர் ஏன்னா அவர் வந்து அவர்கிட்ட போகும்போது ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும் ஏன்னா ஒரு எதுவுமே ப்ளஸ்ஸாக மட்டுமே பார்ப்பார் அவர் ஸோ அது அந்த அவ இந்த படம் கதை அவர்கிட்ட சொல்லும் போது அவர் ரசித்த ரீசனும் அதுதான் ஸோ இந்த பாசிட்டிவிட்டியை வந்து மக்கள் கொண்டாடுறாங்கன்ற சந்தோஷத்தை தவிர வேறு எதுவுமே கிடையாது ஸோ ஆஸ் எ டீம் நாங்கள் வந்து நானும் சரி பாலாஜியும் சரி ப்ரொடியூசரும் சரி நான் என்னுடைய டெக்னீஷியன்ஸ் அண்ட் க்ரூ மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து இதை வந்து ஒரு ஒரு பெரிய சந்தோஷமாக நாங்கள் பார்க்குறோம் ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றி கொண்டு போய் சேர்த்த அத்தனை நண்பர்களுக்கும் ஏன்னால் எவ்வளோ ரிவ்யூஸ் பார்த்தேன் நான் பாசிட்டிவ் மட்டும் பேசுகிறேன் எவ்வளோ ரிவ்யூஸ் பார்த்தேன் நான் வந்து எனக்கு அது பெரிய ஊக்கத்தை கொடுத்தது அதான் சொல்லியிருந்தேன் இல்லை இந்த படம் தான் இந்த படத்துல தான் ஸ்டெப்பிங் ஸ்டோனே ஆரம்பிக்குது எனக்கு என்னுடைய கரியரில் ஸோ அதனால் தான் நான் சொன்னது இப்போவும் அதே வார்த்தை தான் இது வரைக்கும் நான் பண்ணதில் இந்த படம் தான் என்னுடைய பெஸ்ட் ஃபிலிம் நான் சொல்லியிருந்தேன் முன்னாடியும் இப்போவும் அது ப்ரூவ் ஆயிருக்கு ஸோ ஐம் வெரி ஹாப்பி ஹாப்பியாக இட் வந்திருக்க எல்லா டெக்னீஷியனுக்கும் தனித்தனியாக நான் நன்றி சொல்லியிருந்தேன் ரொம்ப நேரம் ஆகும் ஸோ எல்லாருக்குமே அவங்க எல்லாருக்குமே என்ன தெரியும் ஸோ ஐம் வெரி ஹாப்பி அந்த ப அந்த கிட்ஸ் வந்து முதல் அரை மணி நேரம் படத்தை வந்து யாருக்கும் போர் அடிக்காமல் அவனை நகர்த்தி கொண்டு போனதுக்கு ஒரு பெரிய நன்றி அண்ட் ரோபோ சங்கர் இங்கே வரமுல்ல ரோபோ சங்கர் வந்து எனக்கு மிகப்பெரிய நண்பன் ஸோ ரோபோ எல்லாம் அவங்க ஒய்ஃப் வந்திருக்காங்க கொண்டாடு அவங்கள மேடையில் எடுத்து பேச வைக்கிற ஸோ எல்லாேருக்குமே நன்றி ஸ்பெஷல் தேங்க்ஸ் டு ஐஸ்வர்யேஸ்வர் அண்ட் ஆர்ஜே பாலாஜி ஏன்னா நீங்கள் இந்த படத்தை கொண்டு போனீங்க நான் ஒரு விஷயத்தை கொண்டு வந்தேன் அதை நீங்கள் பெருசாக கொண்டு போனீங்க அண்ட் பாலாஜி ஃப்ரம் மை ஹார்ட் நான் சொல்கிறேன் யூ ஹவ் டன் யு பெஸ்ட் அண்ட் யூ வில் கோ மைல்ஸ் ஃபார் ஷுவர் ஆஸ் அன் ஆக்டராக அவர் ரொம்ப அழகாக ப்ரூவ் பண்ணியிருக்கார் அவர் நல்லா நடிச்சிருக்கார் எனக்கு தெரியும் நான் வந்து நடிப்பை ரொம்ப ரசிக்கிறவனா நான் சொல்கிறேன் யஸ் டன் இஸ் ஜெ இஸ் டன் இஸ் பெஸ்ட் செகண்ட் ஆஃபை கேரி பண்ணுறது ஈஸி கிடையாது இந்த படத்தில் அத்தனை சீனும் அந்த பெர்ஃபார்மன்ஸில் அவர் கொண்டு போய் சேர்த்துருக்காரு மக்கள் கிட்ட இன்றைக்கி அந்த கதிரை பார்த்தா அந்த பார்பரெலாம் சொல்கிறது எல்லாமே அந்த கதிரோட பெர்ஃபாமன்ஸ்லாம் அந்த பாலாஜியோட பெர்ஃபார்மன்ஸ் அது அந்த கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கு ஸோ அதனால் இப்போ எல்லோரும் மக்கள் ரசிக்க நேற்று நைட் ஷோலாம் ஃபுல்லாக இருக்குன்னு கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது ஸோ இந்த ட்ரெண்டு கண்டினியூ ஆகிட்டுருக்கு ஸோ கீப் சப்போர்ட்டிங் எஸ் உமாதேவி தேங்க்ஸ் தேங்க்ஸ் ஃபார் கம்மிங் எப்போவுமே ஆஃபீஸ் வந்து உடனே எழுதி கொடுத்தீங்க ரொம்ப சந்தோஷம் அண்ட் செல்வா வந்து இதுதான் ஃபஸ்ட்டு படம் என்கூட பத்து படம் ஒர்க் பண்ண மாதிரியே ஒர்க் பண்ணுறாரு அவர் அவ்வளோ க்ளோஸாக இருந்தோம் எல்லா முக்கியமான விஷயங்கள்லாம் பேசணும் செல்வா நிறைய ஷார்ட்ஸ் சொல்லி நான் போய் எடுத்துகிட்டு வந்தேன் இதெல்லாம் தேவைப்படுது தான் சொல்லுவேன் ஸோ அதனால் செல்வாவோட பங்கு மறக்க முடியாது அதே மாதிரி ஜெய் வந்து ஆல்வேஸ் ஹார்ட் ஒர்க்கர் நான் ரொம்ப முன்னாடியிலேருந்து போய் சத்தியமில்ல அவர் அசிஸ்டன்ட் ஆர்டஸ்ட் ஆர்ட் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது எனக்கு பழக்கம் அவர் ஸோ அவர் அப்போயே ஆர்ட் டேரக்டர் ஆகணும்னு நான் முடிவு பண்ணி தான் நான் வந்து முன்னாடி முன்னாடி படம்னு கூப்பிட்டு அவரால் பண்ண முடியாது இந்த படம் ஒர்க் பண்ணியாகணும்னு கேட்டு அவர் வந்து பண்ணார் அவர் இஸ் ஜாப் பியூட்டிஃபுல் அதே மாதிரி என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வந்து அதான் ட்ரெய்லர் லான்ச்சர் சொன்ன அன்சங் ஹீரோஸ் தே ஆர் மை பெஸ்ட் அண்ட் அவங்க எல்லாமே இந்த படம் ஒன்றுமே கிடையாது மை அசிஸ்டன்ட் ஸ்க்ரீன் பிளே ரைட்டர் அமீர் தேங்க்ஸ் டா சூப்பராக எழுந்து நெல் ஸோ தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்குமே வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன் தேங்க் யூ ஆல் சென்னை சார் ஸ்பெஷல் தேங்க் சார் ஒரு ஆரம்பத்தில் ப்ரொமோஷன்லாம் வரேன் சொல்லிட்டே இருந்தார் நாங்கள் அந்த படம் லாஸ்ட் மட்டும் ஒர்க் இருந்தனால என்னால் எங்கேயும் வெளில வர முடியல அந்த டைமில் ஒரு ஒரு நாள் மட்டும்தான் என்னால் ப்ரொமோஷன் போக முடிஞ்சிது ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் அஸ்வின் அண்டு பிரபு சார் அண்ட் வந்து தி ஸ்டுட் பை மீ த்ரூ அவுட் த ஃபிலிம் அண்ட் அஸ்வின் பண்ண இயல்பு வந்து ஆரம்பத்துலேருந்து என்னை சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார் அஸ்வின் எனக்கு எதாவது வேணுன்னா கூட ஒரு ப்ரொடியூசர்கிட்ட பேசி வாங்கி கொடுத்ததுலேருந்து எவ்வரி திங் இஸ் டன் ஃபார் மீ தேங்க்ஸ் அஸ்வின் தேங்க் தேங்க்ஸ் பிரபு சார் தேங்க்ஸ் தேங்க்ஸ்மா எல்லாரையும் சொல்லிட்டேன்னா ஜாவேத் நான் ஃபோன் பண்ணிட்டு தான் போனேன் என்ன கதவுலாம் தட்டினேன்ட்டான் அதான் சீன்தான் ஓகே அது கொஞ்சம் அதிகமாகண்டா சில நேரத்தில் அதனால் அவனோட ஜோக்ஸ் ஜோக் జావిదోడౌండ్ స్కోర్ దా ఇండ్ హాఫోడ పర్ఫార్మన్స్ ఎలివేట్ పన్న విషయమే జావిద్ జావిద్ క్రేట్ జమ్ పెరి మ్యూసర్ ఆనండి ఆశ ఓల్ ద పెస్ట్ త్యాంక్ యూ థ్యాంక్ యూ టీమ్ మేనేజర్స్ వేసి శివా వికీ ఎంకర్ వికి ఎంకారు కా ఇప్పుడే ఉండకరా మన సో మడియా எப்போவுமே எனக்கு பின்னால் இருப்பாங்களா ரொம்ப நல்ல மனுஷன் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன் மகா சிவா அண்ட் பாலமுருகன் அண்ட் அந்த அந்த ப்ரொடக்ஷன் டீம் எல்லாருக்குமே அண்டு டிரைவர்ஸ் உள்பட எல்லாேருமே வந்து நம்மளை நல்லா பார்த்துக்கிட்டாங்க ஸோ எல்லாருக்குமே எனக்கு நன்றி தேங்க்யூ தேங்க்யூ அண்ட் தயவுசெய்து இந்த படத்தை இந்த ட்ரெண்டை கண்டினியூ பண்ணுங்கள் ஏன்னா செகண்ட் வீக் படம் வந்து நல்லா போயிட்டுருக்கு நல்லா ஃபுல் பண்ணிகிட்ருக்கு ஸோ உங்களோட சப்போர்ட்டால தான் ஸோ கீப் சப்போர்ட்டிங் எஸ் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச்